அன்பார்ந்த நேயர்களே, தினம் சித்தா என்ற நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்ப்பது இந்த கண் எரிச்சல். அந்த கண் எரிச்சல் பாதிப்பு இருந்துச்சுன்னா என்ன பண்ணலான்னா, கரிசலாங்கண்ணி எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த கரிசலாங்கண்ணி எண்ணெயை வந்து ரெண்டு தேக்கரண்டி காலை இரவு ரெண்டு வேளையாக ஒரு ஏழு நாள் நீங்கள் தொடர்ச்சியாக உள்ளுக்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த கண் எரிச்சல் வந்து படிப்படியாக நீங்கிவிடும். அப்படி இல்லைன்னா இந்த மல்லிகைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த மல்லிகைப்பூவை வந்து லைட்டாக வறுத்து இளஞ்சூடாக கண் மூடிட்டு அது மேலே பத்து மாதிரி போட்டு வந்தீங்கன்னாலும் ஒரு ஏழு நாள் நீங்கள் தொடர்ச்சியாக இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த கண் எரிச்சல் வந்து முற்றிலும் படிப்படியாக நீங்கிடும். அப்படி இல்லைன்னா வில்வ இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வில்வ இலையை அரைத்து அந்த விழுதையும் கண்ணை மூடிட்டு அந்த கண்ணை சுற்றி பற்றாக தினமும் இர இரவு நீங்கள் தூங்கும்போது போட்டு வந்தீங்கனாலும் இந்த கண் எரிச்சல் வந்து ஒரு ஏழு நாளில் முற்றிலுமாக சரியாகிவிடும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நாள்பட்ட மற்றும் மருத்துவ முறையில் கைவிடப்பட்ட நோய்கள் எதுவாயினும் சித்தாவில் குணமாக்கப்படுகிறது. முப்பத்தி ஓர் வருட அனுபவம் உள்ள சென்னை பிரபல சித்தா டாக்டர்.